வணக்கம் அவர்களே. பாரிஸில் வந்து சோகமான ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. பாரிஸ் மெட்ரோவில் ரெண்டு ரெயினுக்கு இடையில விழுந்த ஒரு நபர் வந்து மோதி அஹ், இறந்திருக்கின்றார். அஹ், கிட்டத்தட்ட ஒரு விபத்து, ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். அவர் ஓடி கொண்டிருக்கே தான் வந்து விழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எங்க நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், லைன் ஏழு அஹ், பாரிஸில் பதினெட்டாவது வட்டாரத்தில் ஸ்டாலின் கிராட் அப்படின்ற ஸ்டேஷனில் தான் நடைபெற்றிருக்கின்றது. இது நேற்று, அதாவது விடிய நள்ளிரவு ஒரு மணி அளவில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அஹ் இறந்தவர் சம்பந்தப்பட்ட அடையாளங்கள் அல்லது குறிப்புகள் வந்து வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனாலும் அவர் வந்து முப்பது வயது மயக் மதிக்கத்தக்கவர் அப்படின்னு சொல்லி தகவல்கள் சில இணையதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆஹ் அவர் வந்து அதில் விழுந்தோடனே அவர் எலும்பெல்லாம் போயிட்டு, அப்போ அந்த நேரம் வந்து ட்ரெயின் வந்திருக்கு. அந்த ட்ரெயின் வந்து அவர் அடிச்சு தண்டிருக்கு. அந்த அந்த இடத்திலேயே அவர் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு அவருடைய உடல் வந்து மீட்கப்பட்டு ஆஹ் வைத்திய பரிசோதனைகளுக்கு அனுப்பப்பட்டு இப்போ வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆஹ் மெட்ரோ வந்து தனது அந்த ஒரு இரங்கல் செய்தி அந்த குடும்பத்தினருக்கு அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆஹ் இது அந்த செய்தி தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் அடிப்படையில் முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதை நேரில் பார்த்த சில பேருக்கும் வந்து ஆஹ் கொஞ்சம் மன பாதிப்பு உள்ளானதால அவைகளுக்கு வந்து சில உளவள சிகிச்சைகளை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆஹ் இதுதான் அதில் இருக்கிற விஷயம். ஆஹ் மிக நீங்கள் அதில் மெட்ரோக்குள்ள போகிறாக்கள் இதெல்லாம் வந்து இந்த இரவு நேரங்களில் இல்லை கொஞ்சம் அவசரமாக போகிற நேரங்களில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அது இதெல்லாம் சின்ன சின்ன இது மாதிரி தெரியல, நான் கவனமாக இருப்பேன்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒரு சின்ன ஒரு நொடியில ஸ்லீப் ஆகிற விஷயம்தான் அஹ் எங்கண்ட வாழ்க்கையை முடிக்கத்தக்கனையான சில இதுகளுக்கு கொண்டு போய்விடும். ஆஹ் இதுதான் தகவல். நன்றி.